லால் சலாம் அப்படின்னு ஒரு படம் வருது. அதில் ரஜினிகாந்த் வந்து கெஸ்ட் ரோலாக பண்ணுறாராம். அதில் மறைந்த பாடகர் சாகுல் ஹமீது அவர்களோட வாய்ஸை வந்து A I மூலயமா கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக ஒரு குரூப் வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏஆர் ரஹ்மானை ஏஆர் ரஹ்மான்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் அவங்க குடும்பத்திட்ட அமன் அனுமதி வாங்கினீங்களா, அவங்களுக்கு அதுக்குரிய பணத்தை கொடுத்தீங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கேள்வி கேட்குற தங்கங்களுக்காக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏஆர் அந்த ஏஆர் ரஹ்மானை பற்றி சாகுல் ஹமீது அவங்க பிள்ளைங்க பேசியிருக்காங்க, நிறையா பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை போய் உக்காந்து பாருங்கடா வெண்ணைங்களா, பார்த்துட்டு அப்புறமாட்டி இந்த மாதிரி பேசுறதுக்கு வாங்கடா அப்படின்னு நான் சொல்கிறேன். சும்மா சும்மா எதிராக வம்பு கிடைக்கும் அவனடா திட்டலான்னு தெரியிறவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் போய் அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு தான் நீங்கள் அப்புறம் பேசணும். நான் அந்த பேட்டி பார்த்துருக்கேன், சாகுல் ஹமீது அவரோட பொண்ணை பேசுனதை நான் கேட்டிருக்கேன். எங்களுக்கு அப்பா ஸ்தானத்துலேருந்து எங்களுக்கு எல்லா வித உதவியும் ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருக்காருன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க இவ்வளோ நாள் அந்த குடும்பத்துக்கு, அந்த குழந்தைங்கள்லாம் சின்ன குழந்தைங்க, சாகுல் ஹமீது அவங்க இறந்து போகும்போது வந்து அந்த குழந்தைங்கள்லாம் சின்ன குழந்தைங்க, அப்பா முகம் கூட சரியாக தெரியாது. அந்த மாதிரி சூழலில் அந்த ஃபேமிலிக்கு ஒரு வகையில் உதவி பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அந்த பிள்ளைங்க படிப்பாக இருக்கட்டும், அவங்க எப்படி இருக்கணும் என்ன செய்யணுன்றது எல்லாமே அவர் வந்து ஒரு தந்தை ஸ்தானத்துலேருந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பண்ணியிருக்காரு. அது வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களை நொட்டனை சொல்கிறதுக்கு வராதிங்கடா. நீங்கள் போய் அந்த பிள்ளைங்க கொடுத்த பேட்டி இதே யூடியூப்பில் தான் இருக்குது, போய் பாருங்கடா வெண்ணைங்களா, பார்த்துட்டு அப்புறம் பேசுங்க. நீங்கள் ஒரு ஒத்த ரூபா அந்த குடும்பத்துக்கு கொடுக்க போகிறதில்ல, ஆனால் யாராவது குறை சொல்கிறதுக்குன்னா முன்னாடி வந்து நிற்கிறீங்க, சரிங்களா? அவர் இப்போ ஒரு வேளை அந்த குடும்பத்துக்கு இந்த பாட்டுக்காண்டி காசு கொடுத்தாலும் அதெல்லாம் காசே கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் நிறையா உதவிகரமாக இருந்திருக்காரு, ஆலோசனை வழங்கியிருக்கார் அந்த பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அதனால் நம்மெல்லாம் வழிப்போக்கன் தான். அதனால் எல்லாத்தையும் போயிட்டே இருக்கிறது தான் நமக்கு மரியாதை.